வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பஞ்சாயத்து அப்ரூவல் சைட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. narasimhanaickenpalayam மெயின் பஸ் ஸ்டாப் இருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. சைட்டுடைய டைரக்ஷன் சவுத் ஃபேஸிங் டைரக்ஷனில் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் நாலரை சென்ட்டாக அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட் இருபத்தி மூணு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. ஒரு சென்ட்டுடைய விலை பத்தரை லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.